வணக்கம். பங்குச்சந்தை இல்லனா ஸ்டாக் மார்க்கெட்னு கேட்ட உடனே அது ஏதோ ரொம்ப கஷ்டமான சிக்கலான விஷயம்னு நம்மள பலரும் நினைக்கிறோம் இல்லையா? ஆனா உண்மையா சொல்லட்டுமா, அது அவ்ளோ பெரிய கம்பு சூத்திரம் எல்லாம் இல்ல. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். வாங்க, அது என்னன்னு ஒரு கதை மூலமா ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். நாம முதல்ல ஒரு பேக்கரியோட பெரிய கனவுல இருந்து ஆரம்பிக்க போறோம். அப்புறம் ஒரு தொழிலுக்கு பணம் ஏன் தேவை, கேக்க துண்டுகளா விக்கிற அந்த ஐடியா அது எப்படி ஒரு பெரிய சந்தையா மாறுச்சு, கடைசியா இத பத்தின கட்டுக்கதைகளும் உண்மைகளும் என்னன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த பங்குச்சந்தைங்கிற பெரிய விஷயத்த ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க முதல்ல ஒரு குட்டி கதைக்குள்ள போலாம் வாங்க. சரி, இப்போ கண்ணை மூடி ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம ஊர்ல ஒரு சூப்பரான பேக்கரி இருக்கு. அங்க கிடைக்கிற கேக்கும் பிரெட்டும் செம டேஸ்டா இருக்கிறதால அந்த ஏரியாவுல அது ரொம்ப ஃபேமஸ். கடையில எப்பவும் கூட்டமா தான் இருக்கும். வியாபாரம் இப்போ சூப்பரா போகுது. அப்போ அந்த ஓனருக்கு ஒரு ஆசை வருது. ஏன் நம்ம கடையை இன்னும் பெருசுபடுத்தக்கூடாது, ஊரோட இன்னொரு முனையில புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சா என்னன்னு யோசிக்கிறாரு. இது ரொம்ப இயல்பான ஒரு வளர்ச்சி தான் இல்லையா? இப்போ இந்த சின்ன கதையிலிருந்து ஒரு முக்கியமான பிசினஸ் கான்செப்டுக்கு வரோம். அதாவது ஒரு தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம்னா ஏன் பணம் ரொம்ப அவசியமா இருக்கு? யோசிச்சு பாருங்க. புதுசா கடை திறக்கணும், புதுசா அவன் வாங்கணும், வேலைக்கு ஆள் எடுக்கணும். இதுக்கெல்லாம் பணம் எங்கிருந்து வரும் இல்லையா? இதுதானே நம்ம பேக்கரி ஓனருக்கும் சரி, உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய கம்பெனிகளுக்கும் சரி வர்ற முதல் சவால். இதுக்கு தான் சொல்லுவாங்க, எந்த ஒரு பிசினஸா இருந்தாலும் அதை நடத்த பணம் தேவை. ஆனா வெறும் பொருள் விற்கிறதுல வர்ற லாபம் மட்டும் அந்த பிசினஸ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக எப்பவும் பத்தாது. சரி, இந்த பண பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான ஐடியா கண்டுபிடிச்சாங்க. அதுதான் இந்த முழு பங்குச்சந்தைக்கும் அடித்தளமா அமைஞ்சது. அது என்ன ஐடியா தெரியுமா? அந்த ஓனர் ஒரு பிளான் பண்றாரு. தன்னோட மொத்த பேக்கரியையும் ஒரு பெரிய கேக் மாதிரி நினைச்சு அதை ஆயிரக்கணக்கான குட்டி குட்டி துண்டுகளா பிரிக்கிறாரு. அப்புறம் ஊர் மக்களை கூப்பிட்டு, வாங்க இந்த துண்டுகளை நீங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்றாரு. அப்படி மக்கள் கொடுக்கிற பணத்தை வச்சு புது கடையை திறக்கிறாரு. இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த துண்டுகளை வாங்கின மக்கள் சும்மா பணம் கொடுக்கல. பதிலுக்கு அவங்க அந்த பேக்கரியோட குட்டி குட்டி ஓனர்களா ஆகிடுறாங்க.
அப்போ அந்த குட்டி துண்டுன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு டெக்னிக்கலா சொல்ற பேரு தான் பங்கு அல்லது ஷேர். சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு கம்பெனியோட ஒரு ஷேரை வாங்குறீங்கன்னா நீங்க அந்த கம்பெனியோட ஓனர்ஷிப்ல ஒரு சின்ன பகுதியை வாங்குறீங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே, இப்போ நம்ம பேக்கரி கதையை மனசுல வச்சுக்கோங்க. இதே கான்செப்டை இப்போ ஆயிரக்கணக்கான கம்பெனிங்களுக்கு பொருத்தி பார்க்கலாம் வாங்க.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் நம்ம பேக்கரி தன்னோட வளர்ச்சிக்காக உள்ளூர் மக்களுக்கு பங்குகளை வித்து பணம் திரட்டுது. இன்னொரு பக்கம் பங்கு சந்தை. இது ஒரு பெரிய மார்க்கெட். இங்க நம்ம பேக்கரி மாதிரி ஆயிரக்கணக்கான கம்பெனிகள் தங்களோட பங்குகளை பொதுமக்களுக்கு வித்து அவங்களோட வளர்ச்சிக்கான பணத்தை திரட்டுறாங்க. சோ ரெண்டுக்கும் பின்னாடி இருக்கிற ஐடியா ஒண்ணுதான்.
அப்போ இதனால யாருக்கு என்ன லாபம்? பாருங்க, கம்பெனிகளுக்கு கடன் வாங்காமலே பிசினஸ வளர்க்க தேவையான பணம் கிடைக்குது. அதே சமயம் நம்மள மாதிரி பொதுமக்களுக்கு நல்லா வளர்ற பெரிய பெரிய கம்பெனிகள்ல பார்ட்னராகவும் அவங்களோட வளர்ச்சியிலையும் லாபத்திலையும் நமக்கும் ஒரு பங்கு கிடைக்கவும் ஒரு வாய்ப்பு உருவாகுது.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா ஸ்டாக் மார்க்கெட்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? சில தப்பான அபிப்பிராயங்களும் இருக்கு. வாங்க, அதெல்லாம் என்னன்னு தெளிவுபடுத்திக்கலாம்.
நிறைய பேர் நினைக்கிற மொத விஷயம் பங்குச்சந்தை ஒரு சூதாட்டம் அப்படின்னு. ஆனா அது உண்மையே இல்ல. நீங்க கண்ணை மூடிட்டு காசை போடல, நிஜமா இயங்கிட்டு இருக்கிற ஒரு பிசினஸ்ல ஒரு பார்ட்னர் ஆகுறீங்க. அடுத்ததா, இது பெரிய பணக்காரங்களுக்கு மட்டும்தான் ஒரு நினப்பு இருக்கு. அதுவும் தப்பு. இன்னைக்கு யார் வேணும்னாலும், ஏன் ஒரே ஒரு ஷேர் வாங்கி கூட ஒரு பெரிய கம்பெனியோட ஓனர் ஆக முடியும்.
ஆமா, நீங்க கேட்டது சரிதான். வெறும் ஒன்னே ஒன்னு, ஒரே ஒரு பங்கு, அதை வாங்கி கூட நீங்க உங்க முதலீட்டு பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஒரு பெரிய கம்பெனில நீங்களும் ஒரு உரிமையாளர்னு சொல்றதுக்கு அவ்வளோதான் தேவை.
ஆக மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? பங்குச் சந்தைங்கிறது பண தேவையுள்ள கம்பெனிகளையும் முதலீடு செய்ய நினைக்கிற மக்களையும் கனெக்ட் பண்ற ஒரு இடம். ஒரு ஷேருங்கிறது ஓனர்ஷிப்ல ஒரு சின்ன துண்டு. இது எல்லாரும் சேர்ந்து வளர்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சிஸ்டம். இது பெரிய ஃபைனான்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்க்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமானது.
நீங்க பங்குச்சந்தைக்கு புதுசு, எந்த குழப்பமும் இல்லாம இப்படி படிப்படியா எல்லாத்தையும் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம NeuralTarot சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த சீரீஸ்ல வர்ற அடுத்தடுத்த விளக்கங்களை நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க.
சரி, ஒரு கம்பெனியோட ஒரு பங்கை வாங்கினா நாமளும் ஒரு ஓனர்னு சொல்லியாச்சு. ஆனா உண்மையில அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு ஓனரா நமக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கு? இத பத்தி தானே யோசிக்கிறீங்க? வாங்க, இத பத்தி நம்ம அடுத்த விளக்கத்துல இன்னும் ஆழமா பார்க்கலாம்.